அன்பான நேயர்களே, இன்று நாம் சுத்த சாதகத்தின் 43வது பாடலை பார்க்க இருக்கின்றோம். உருவமா உணவே எதிரதாம், உபயம் உளத்தினில் ருசி மாத்திரமாம், அருவமா உணவே திருப்தி மாத்திரமாம், அறிவினில் விளங்கிடும் அந்த உருவமா உணவே சீவருக்கு உரித்தாம், உபய இம்முத்தருக்கு உரித்தாம், அருவ மா உணவு அம்முத்தருக்கு உரித்தாம் என அசி உரைத்திடுமே. ஆக இந்த பாடலின் முதல் வரி உருவ மா உணவே எதிரதாம். அதாவது இங்கே உணவு என்பது நாம் சாப்பிடுகின்ற உணவு அல்ல. அதாவது நாம் பகலிலே 12 மணி நேரம் விழித்து கொண்டிருக்கின்றோமே, இந்த 12 மணி நேரமும் நமக்கு அப்பாற்பட்டு வெளியில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு விஷயத்தை நாம் உள்ளுக்குள்ளே கிரகித்து கொண்டே தான் இருக்கின்றோம். அது ஒரு காட்சியாக இருக்கலாம், அல்லது ஒரு ஒலியாக இருக்கலாம், அல்லது முன்னே இந்த மாதிரி உருவத்திலே நாம் முன்னொரு காலத்தில் நடந்த விஷயத்தை மனசிலே வச்சு மறுபடியும் அந்த விஷயத்தை ஞாபகப்படுத்துகிறோம். ஆக ஏதோ ஒரு உருவத்திலே நடந்த விஷயத்தை நாம் தொடர்பு கொண்டு கொண்டே இருக்கிறோம். இதை தான் இங்கே அந்த உணவு என்று சொல்வது. 24, அதாவது விழித்து கொண்டிருக்கின்ற இந்த 12 மணி நேரம் உருவங்கள் சம்பந்தமான விஷயங்கள் நமக்குள்ளே சென்று கொண்டே இருக்கிறது. அல்ல அதை பற்றி அதிலே நம்ம தொடர்பு கொண்டு கொண்டே இருக்கிறோமே, இதுதான் உருவமா உணவு என்கின்ற சொல்கிறார். உருவமாக இருக்கக்கூடிய விஷயத்தை நாம் கிரகிக்கின்றோம் என்பதுதான் இங்கே உணவு என்பது. உருவமா உணவே எதிரதாம், அல்லது நமக்கு எதிர்பட்டு இருக்கக்கூடிய பொருட்களுடைய உருவத்தை கிரகிக்கக்கூடிய தன்மை, இது உருவமா உணவு. அடுத்தது உபயம் உளத்தினில் ருசி மாத்திரமாக இருக்கிறது. ருசி மாத்திரமாம். அதாவது உபயம் என்றால் இரண்டு என்று பொருள். இரண்டு என்பது இங்கே ஜீவன் முக்தர்கள் அவர்கள் அனுபவிக்கக்கூடிய அந்த அகர உகரத்தை குறித்து தான் இரண்டு என்பது வருகிறது. ஆக அந்த ஜீவன் முக்தர்களுடைய அவர்கள் அந்த புசிப்பு உருவத்திலிருந்து இருக்கிறதா என்றால் அது அரு உருவத்திலே இருந்து இருக்கிறது என்றும், அது எங்கே அவர்கள் அதை கிரகிக்கிறார்கள் என்று சொன்னால் உளத்தினில் ருசி மாத்திரமாக அதன், அதாவது இன்பத்தை அனுபவிக்கிறான் என்று சொல்லுவார்கள். அது குறிப்பாக உள்ளத்திலே இன்பத்தை அனுபவிக்கிறார்கள் என்று அதை சொல்லத்தான் இங்கே உபயம் உளத்தினில் ருசியாக, அதாவது அவர்களுடைய மனதினிலே அந்த இன்பத்தை அனுபவிக்கக்கூடிய அந்த இன்பத்தை, அதாவது அந்த ஜீவன் முக்தர் நிலையிலே இல்லாத நாம்பல் இந்த உருவத்தில் இருக்கிற விஷயத்திலிருந்து நாம் ஏதோ ஒரு விஷயத்தை ருசிக்கின்றோம். அவர்கள் அந்த உரு அருவ நிலையில் இருக்கிற ஆன்ம இதுவை அவர்கள் அவர்களுடைய மனதிலே அதை ருசித்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதுதான் உளத்தினில் ருசி மாத்திரமாக என்று சொல்லுகிறார். அதுக்கு அடுத்த வரி அருவமா உணவே திருப்தி மாத்திரமாக என்பது. அருவம் என்பது இங்கே அருளை முன்பாடலிலே பார்த்தோம். அருவமாக இருக்கின்ற அந்த அருள் உணவு என்று சொல்லுகிறார். அதுதான் அருவமா உணவு திருப்தி மாத்திரமாக இருக்கிறது. அது எங்கே அது அதாவது ஜீவன் முக்தர்கள் உள்ளத்திலே ருசி பார்க்கிறார்களே, இந்த அருளை எங்கே ருசி பார்க்க முடியும், எந்த இடத்திலே இது ருசி பார்க்க முடியும் என்று சொன்னால் அடுத்தது அறிவினில் விளங்கிடும் என்று சொல்லுகிறார். அதாவது அருளானது, அருள் உணவானது திருப்தி மாத்திரமாக அறிவினில் விளங்கிடும் என்பதுதான் அருவமா உணவே திருப்தி மாத்திரமாம் அறிவினில் விளங்கும் என்று சொல்கிறார். அடுத்தது அந்த உருவமா உணவே சீவருக்கு உரித்தாம். அதாவது ஜீவர்கள், அதாவது இந்த மூன்று விதமான இந்த அனுபவங்களிலே உருவ நாமெல்லாம் ஜீவர்கள். இந்த உருவத்திலே இருக்கக்கூடிய இன்ப துன்பங்களை நாம் எடுத்துக்கொள்கிறோம். ஆகதான் இங்கே உருவமா உணவே ஜீவருக்கு உரித்தாம் என்று சொல்கிறார். அதுக்கு அடுத்தது உபயமாம் இம் முக்தருக்கு உரித்தாம். இம்முக்தர் என்பது ஜீவன் முக்தர்கள். உபயம் என்பது, உபயம் என்றால் இரண்டு, இரண்டு என்றால் அந்த அகரம் உகரம் அல்லது இன்பத்தை தூக்கக்கூடிய அந்த ஜீவன் முக்தர்களுக்கு உரித்தானது எது என்று சொன்னால் உபயம் என்கின்ற அந்த மனதிலே ருசிக்கக்கூடிய அந்த அது ஜீவன் முக்தர்களுக்கு. அடுத்தது அருவமா உணவே அம்முக்தருக்கு உரித்தாம் என்பது, அம்முக்தர்ங்கிறது இங்கு பரமுக்தர் குறிக்கும். ஆக அருவமா உணவே என்பது அருள், அந்த அருளானது பரமுக்தர்களுக்கு உரித்தானது, அவர்களுக்கு உரித்தான, அவர்களால் தான் அதை ருசிக்க முடியும். அந்த அருள் அமுதத்தை அறிவு நிலை திருப்தி மாத்திரமாக ருசிக்க முடியும் என்று கூறுகிறார். அதுக்கடுத்தது என அசி உரைத்தெருமே. அதாவது அசி என்பது இங்கே தத்துவமசி அல்லது தொம்தத் அசியிலே வரக்கூடிய கடைசி பதமான அசிப்பதம் மேல் சொன்ன இந்த விஷயங்களைத்தான் சொல்ல வருகிறது என்று குறிப்பிடுகிறார். ஆக இந்த பாடலினுடைய ஒட்டுமொத்தமான அர்த்தம், உருவப்பொருளாக இருக்கக்கூடிய இந்த விஷயங்கள் அனைத்தும் ஜீவர்களாக இருக்கின்றவர்களுக்கு அனுபவிக்கிறதுக்கு ஒரு தகுதியான பொருளாக இருக்கிறது. அதே மாதிரி உருவருவ நிலையிலே இருக்கக்கூடிய அந்த ஆன்ம ஆன்மானந்தம் ஜீவன் முக்தர்களுக்கு அனுபவிக்கக்கூடிய ஒரு உணவாக புசிக்கக்கூடிய ஒரு அனுபவமாக இருக்கிறது. அதே மாதிரி பரமுக்தர்களுக்கு அருவ நிலையிலே இருக்கக்கூடிய அருளானது புசிக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. அது அறிவினாலே திருப்தி இன்பத்தை அல்லது திருப்தியை ஏற்படுத்தக்கூடிய வகையிலே இருக்கிறது. இந்த விஷயத்தை தான் அசிபதம் உரைக்கிறது என்று கூற வருகின்றார். ஆக இந்த இடத்துல இன்னொரு விஷயத்தை ஞாபகப்படுத்தி பார்க்கலாம். வள்ளல் பெருமான் ஜீவகாருண்யத்தால் அல்லாது வேறு வகையில் அருளை அடைய முடியாது என்று அந்த அருளை அடையக்கூடிய தன்மையை சொல்லும்போது அங்கே திருப்தி இன்பம் என்று சொல்லுவார். திருப்தி இன்பம் என்பது இங்கே மறுபடியும் திருப்தி மாத்திரமாக என்று இந்த பாடலே ஆசிரியரும் கூறுகிறார். ஆக அருளினுடைய தன்மை ஒருவனுக்கு திருப்தி இன்பத்தை ஏற்படுத்துவது அல்லது திருப்தி தன்மையை அறிவினிலே ஏற்படுத்தக்கூடியது இந்த அருளினுடைய இயல்பாக குணமாக இருப்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். மீண்டும் அடுத்த ஒரு பாடலில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.